நேயர்களுக்கு அன்பும் நன்றிகளும்.
எஸ்டிடின்னா வரலாறு தானே.
வீடியோவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவை பார்த்துடுவோம். ஏன்னா அந்த வீடியோவை பற்றி தான் இன்றைக்கி நாம் பேச போகிறோம்.
நான் புரட்சித் தலைவரையும் நேரில் சந்தித்து பேசியிருக்கிறேன், மாண்புமிகு அம்மாவை நேரில் சந்தித்து பேசியிருக்கிறேன். ஆனால் அவர்களை காட்டிலும் ஆகச்சிறந்த தலைவராக புரட்சித் தமிழர் எடப்பாடியார் இருக்கிறார், அறிவார்ந்த தலைவராக இருக்கிறார்.
புரட்சி தலைவரையும் நேரில் சந்தித்து பேசியிருக்கேன், அம்மாவையும் நேரில் சந்தித்து பேசியிருக்கேன். ஆனால் அவர்களை காட்டிலும் ஆகச்சிறந்த தலைவராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் இருக்கிறார், அறிவார்ந்த தலைவராக இருக்கிறார் என பேசியிருக்கிறார் அதிமுக வழக்கறிஞர் அணி இணைச் செயலாளர் பாபு முருகவேல். இந்த பாபு முருகவேலின் பின்னணியை முதலில் பார்த்து விடுவோம். விஜயகாந்தின் தீவிர ரசிகரான பாபு முருகவேல் விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்த போது அவருடைய தேமுதிகவில் சேர்ந்தார். 2011 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்றது. தேமுதிகவுக்கு ஜெயலலிதா 41 சீட்டுகளை கொடுத்தார். அதில் ஆரணியும் ஒன்று. அந்த தொகுதியில் பாபு முருகவேல் தேமுதிக வேட்பாளராக வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆனார். அதன் பிறகு 2016 சட்டமன்ற தேர்தலில் விஜயகாந்த் மக்கள் நல கூட்டணியோடு அணி சேர்ந்தார். அந்த தேர்தலில் மீண்டும் தேமுதிக சார்பில் ஆரணி தொகுதியில் போட்டியிட பாபு முருகவேல் தோல்வி அடைந்தார். 2017 சசிகலாவுக்கு எதிராக பன்னீர்செல்வம் தர்மயுத்தம் நடத்திய போது ஓபிஎஸ்க்கு ஆதரவு கொடுத்தார் பாபு முருகவேல். இதனால் தேமுதிகவில் இருந்து பாபு முருகவேலை விஜயகாந்த் நீக்கினார். அதன் பிறகு edappadi palanisamy பக்கம் தாவினார். தொலைக்காட்சி விவாதங்களில் அதிமுக சார்பில் பாபு முருகவேல் பங்கேற்பார். அதிமுகவுக்கு சட்ட ரீதியாக ஏற்படும் பிரச்சனைகளில் முக்கிய பங்காற்றுவார். தேர்தல் நேரத்தில் தேர்தல் கமிஷனுக்கு புகார் அளிப்பது தொடர்பாக பாபு முருகவேல் முக்கிய ரோல் வகிப்பார். சபாநாயகர் அப்பாவு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா காலமான போது 40 அதிமுக எம்எல்ஏக்கள் திமுகவில் சேர தயாராக இருக்கிறார்கள், ஆனால் அதை ஏற்க திமுக தலைவர் மறுத்துவிட்டார் என்று ஒரு நிகழ்ச்சியில் பேசினார். அவரது பேச்சு அதிமுக எம்எல்ஏக்களுக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இருப்பதாக சொல்லி அதிமுக வழக்கறிஞர் அணி இணைச் செயலாளர் பாபு முருகவேல் அவதூறு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் சபாநாயகர் அப்பாவு மனு போட்டார். சபாநாயகர் அப்பாவு பேச்சு குறித்து அதிமுக சார்பில் யாரும் புகார் அளிக்கவில்லை. மனுதாரர் தனிப்பட்ட முறையில் இந்த அவதூறு வழக்கை தொடர்ந்திருக்காரு. இந்த வழக்கு தொடர கட்சி சார்பில் அவருக்கு எந்த அங்கீகாரமும் வழங்கப்படவில்லை. எனவே சபாநாயகருக்கு எதிராக பாபு முருகவேல் தாக்கல் செய்த அவதூறு வழக்கு ரத்து செய்யப்படுகிறது என்று சமீபத்தில் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு. இப்படியெல்லாம் தலைமைக்கு விசுவாசத்தை காட்டி வந்தார் பாபு முருகவேல். இந்த நிலையில தான் புரட்சி தலைவரையும் நேரில் சந்தித்து பேசியிருக்கேன், அம்மாவையும் நேரில் சந்தித்து பேசியிருக்கிறேன், ஆனால் அவர்களை காட்டிலும் சிறந்த தலைவராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் இருக்கிறார், அறிவார்ந்த தலைவராக இருக்கிறார் என பேசியிருக்கிறார். பாபு முருகவேல் பிறந்த தேதி 30/7/1975. எம்.ஜி.ஆர் மறைந்த தேதி 24/12/1987. எம்.ஜி.ஆர் இறக்கும்போது பாபு முருகவேலின் வயது 12 தான். 12 வயதிலோ அல்லது அதற்கு முன்போ எம்ஜிஆரிடம் பாபு முருகவேல் நேரில் சந்தித்து பேசியிருக்க முடியுமா என்ற கேள்வி எழுகிறது.
சிறுவனாக இருந்த பாபு முருகவேல் என்ன பேசியிருப்பார் என தெரியவில்லை. ஜெயலலிதாவை சந்தித்து பேசியிருக்கிறேன் என சொல்லியிருக்கிறார். 2011 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்று தேர்தலிலும் வென்றது. அப்போதுதான் பாபு முருகவேல் எம்எல்ஏ ஆனார். அதன் பிறகு விஜயகாந்துடன் ஜெயலலிதா மோதல் போக்கை கடைபிடித்த பிறகு தேமுதிக எம்எல்ஏக்கள் சிலர் அதிமுக ஆதரவு நிலை எடுத்தாங்க. தொகுதி பிரச்சனைக்காக என சொல்லி அன்றைய முதல்வர் ஜெயலலிதாவை அடுத்தடுத்து சந்தித்து விஜயகாந்துக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தாங்க. மதுரை மத்திய தொகுதி MLA Sundarrajan, Peravurani MLA Arun Pandian, Tittakudi MLA Tamizhazhagan, Radhapuram MLA Michael Rayappan, Chengam தொகுதி எம்எல்ஏ சுரேஷ்குமார், சேந்தமங்கலம் தொகுதி எம்எல்ஏ சாந்தி ராஜமாணிக்கம், விருதுநகர் தொகுதியின் தேமுதிக எம்எல்ஏ மாஃபா பாண்டியராஜன், திருத்தணி தொகுதி எம்எல்ஏ அருண் சுப்பிரமணியம் ஆகியோர் ஜெயலலிதாவை அடுத்தடுத்து சந்தித்தனர். இதனால் இவர்களை கட்சியை விட்டு நீக்கினார் விஜயகாந்த். அப்போது கூட பாபு முருகவேல் ஜெயலலிதாவை சந்திக்கவில்லை. விஜயகாந்த் விசுவாசியாகவே இருந்தார். இவர் எப்போது ஜெயலலிதாவை சந்தித்து பேசினார் என தெரியவில்லை. எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் இவர் சந்தித்தது கேள்விக்குறியாக இருக்கும் நிலையில் எம்.ஜி.ஆர் ஜெயலலிதா ஆகியோரை காட்டிலும் ஆகச்சிறந்த தலைவராக எடப்பாடியார் இருக்கிறார் என பாபு முருகவேல் சொன்னது பொய்யா என கேள்வி எழுகிறது.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
சரி, இப்படி ஏன் பாபு முருகவேல் பேச வேண்டும்? edapadi ஆதரவாளராக பாபு முருகவேல் மாறிய பிறகு எப்படியாவது ராஜ்யசபா எம்பி ஆகிவிட வேண்டும் என முயன்று வந்தார். 2022 மே மாதம் நடந்த ராஜ்யசபா தேர்தலில் அதிமுக சார்பில் 2 பேர் எம்பி ஆனாங்க. அப்போதே அந்த இடத்திற்கு பாபு முருகவேல் போட்டி போடுவதாக பேச்சுக்கள் எழுந்துச்சு. அதிமுக முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா, வழக்கறிஞர்கள் இன்பதுரை, பாபு முருகவேல் ஆகியோர் அன்றைக்கு கோதாவில் குதித்தனர். முட்டி மோதும் 2 வக்கீல்கள் என்று பாபு முருகவேலையும் இன்பதுரையையும் வைத்து அன்றைக்கு செய்திகள் வெளியாச்சு. அடுத்த ஆண்டு 2025 ஜூலை 24ஆம் தேதி தமிழ்நாட்டைச் சேர்ந்த 6 ராஜ்யசபா எம்பிக்களின் பதவிக்காலம் முடிவடைகிறது. அதற்கான தேர்தல் ஏப்ரல் அல்லது மே மாதம் நடக்கலாம். அந்த தேர்தலுக்கு சில மாதங்கள் உள்ள நிலையில் பாபு முருகவேல் இப்படி பழனிசாமிக்கு ஐஸ் மலை வைத்திருக்கிறார். எம்.ஜி.ஆர் ஜெயலலிதாவை விட ஆகச்சிறந்த தலைவர் என சொல்லி ராஜ்யசபா சீட்டுக்கு துண்டை போட்டிருக்கிறார். அந்த 6 பேர் இடத்திற்கு அதிமுக சார்பில் 2 பேர் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. அந்த 2 சீட்டில் ஒன்றை எப்படியாவது கைப்பற்றி விட வேண்டும் என்ற வெறியில் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் ஓரங்கட்டிவிட்டு பதவி தரப்போகும் பழனிசாமியை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்.
STD வரலாறு தானே.